தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரே நாளில் இத்தனை நபர்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்கியிருக்காங்க. இதற்கு மிக முக்கியமான விடயமாக என்ன பார்க்கப்படுதுன்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய உத்வேகம் தான். ஒவ்வொரு இடங்கள்லையும் தொண்டை தண்ணி வத்த வத்த அவருக்கு தொண்டையில் வந்து அந்த ரத்தம் ப்ளீட் ஆகிறதே நமக்கு தெரிகிற அளவுக்கு கடைசியாக அவர் வந்து தேனி கூட்டத்தில் பேசும்போதெல்லாம் நமக்கு தெரிய வந்தது. அந்த அளவுக்கு குரல் வளமே இல்லாத ஒரு நிலையிலும் கூட மக்களுக்காக நம்ம பேசணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஸ்பீச் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அவருடைய மொத்த விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இழக்கிறது என்பது தாங்கவே முடியல. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களது தம்பிகள் அதற்கு இணையாக முடியோ இல்லையோ நம்மால் முடிந்த அளவுக்கு ஓடணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த விடயம் தான் வந்து பார்த்திங்கன்னா கட்சியை வந்து பெரிதுபடுத்துவது. தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சியில் எக்கச்சக்க பேர் பயணிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் எப்படி வர்றது, எப்படி கட்சியில் இணையிறதுன்னு தெரியல. அவர்களுக்காகத்தான் அங்கங்கே உறுப்பினர்கள் முகாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வைத்து உறுப்பினர் சேர்க்கையை நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில் நேற்றைய தினம் மட்டும் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாமில் வடக்கில் ஒரு 363 பேர், தெற்கில் 92 பேர், கவுண்டம்பாளையில் 775 பேர், சிங்கநல்லூரில் 138 பேர், பல்லடமில் 252 பேர், சூலூரில் 60 பேர்னு கிட்டத்தட்ட 1680 பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. இது வெறும் ஒரு 6 சட்டமன்ற தொகுதியில். அப்போ இதே நேரத்தில் இதே கணக்கில் நீங்கள் தமிழகம் முழுவதும் அந்த உறுப்பினர் முகாம் நடக்கும்போது அந்த எவ்வளோ பேர் சேர்ந்துருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ ஒரு நாளைக்கு குறைந்தபட்சமாக 10,000த்திற்கும் மேலான உறவுகள் வந்து நாம் தமிழர் கட்சியில் நேரடியாக இணைஞ்சு கொண்டிருக்காங்க. அதை தவிர்த்து இணையத்தின் மூலமாகவும் பலரும் இணைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை காட்டுது. தொடர்ச்சியாக நம்மால் முடிந்த அளவுக்கு நம்ம கூட இருக்கவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையும் என்ன செய்ய போகிறோம், நாங்கள் பண்ண போகிற மாற்றம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பேசும்போது நிச்சயமாக அந்த விடயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் நம்மோடு இணைவாங்க அப்படிங்கிறதுல முழு நம்பிக்கை இருக்குது. அதனால் அனைத்து உறவுகளும் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி மற்றவர்களிடம் பேசுங்க அப்படிங்கிறத இதன் மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம். ஒரு சின்ன மாற்றமான விஷயங்கள் நம்ம செய்கிறது கூட ஏதோ ஒரு வகையில் கட்சிக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் தான் இந்த காணொலியும் நம்ம தயாரித்து பதிவு பண்ணுறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறதையும் மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.